அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
முருகப்பெருமான உள்ளமுருகி பக்தி செய்கிற முருக பக்தர்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துச்சுன்னா அதுவும் முருகப்பெருமானோட அருள் தான். நம்மளோட குறுகிய பார்வையில் அந்த கஷ்டம் நமக்கு துன்பத்தை தர மாதிரி தெரிஞ்சாலும் பின்னாடி அது ஒரு வகையில் நன்மையாகத்தான் இருக்கும். அதனால தான் முருகப்பெருமான் அந்த துன்பத்தை நமக்கு வர அனுமதிச்சிருக்காரு. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்மளை மாதிரி சாதாரண மக்கள் கஷ்டத்தை அனுபவிக்கும் போது அதோட வேதனை ஓரளவுக்கு தான் தாங்க முடியும். அளவுக்கு மீறி போச்சுன்னா எப்படி தாங்க முடியும்? இப்படி ரொம்ப சிக்கலான பிரச்சனையில் இருக்கும்போது இந்த கஷ்டம் தாங்க முடியல, சீக்கிரம் இதை விட்டு நம்ம மீளணும், இந்த துன்பத்திலிருந்து எப்படியாவது விடுபடணும்னு சூழ்நிலை வந்தால் அதற்கான தீர்வா arunagirinathar கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடல் அருளியிருக்கார். அந்த பாட்டை பாடி மனமுருகி முருகப்பெருமானை வேண்டுனா நீங்கள் விடுபடணும்னு நினைக்கிற துன்பத்திலிருந்து முருகப்பெருமான் உங்களை விடுவிப்பார். அந்த பாடல்: கொள்ளித் தலையில் எறும்பது போல் குலையும் என்றன் உள்ளத்துயரை ஒளித்தருளாயோ, ஒரு கோடி முத்தந்தெளிக்கும் கொளிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயிலேறிய மாணிக்கமே. arunagirinathar என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பக்கத்துலையும் தீ வைக்கப்பட்ட கட்டைக்குள்ள எறும்பு மாட்டிக்கிச்சுன்னா அந்த எறும்பால ரெண்டு பக்கமும் தப்பிக்க வழி இல்லாம ஆபத்தான நிலையில சிக்கிக்கும். அந்த இருதலை கொல்லி எறும்பு நிலையில இப்ப நான் இருக்கேன். என்னோட மனசை உலுக்கக்கூடிய வகையில தீராத துன்பம் என்னை வாட்டுது முருகா. அந்த துன்பம் என்னை விட்டு அடியோட போக நீதான் முருகா அருள் புரியணும். கோடிக்கணக்கான முத்துக்களை கொளிக்கக்கூடிய திருச்செந்தூர் கடற்கரையில் அருள் புரிகின்ற செந்தில் ஆண்டவனே, வள்ளி அம்மையின் கணவனே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமேனு arunagirinathar பாடுறார். ரொம்ப சிக்கலான பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த பாடலை முருகப்பெருமானை நினைச்சு உள்ள முருகி பாடி வர அவங்களோட பிரச்சனை கூடிய சீக்கிரம் இருந்த இடம் தெரியாம போயிடும். அந்த செந்தூர்வாள் குமரன் எப்படி சூரனை வதம் செஞ்சாரோ அதே மாதிரி உங்க துன்பங்களையும் தன்னோட சக்தி வேலால அழித்து அருள் புரிவார்.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.